நள்ளிரவில் வீட்டின் முன்பே துப்பாக்கி ஏந்திய போலீஸ். மனவேதனை அடையும் சிறுத்தை கிட்டுவின் குடும்பம். பழிவாங்கும் காவல்துறை அதிகாரிகள். சமூக ஆர்வலர்கள் என்றால் பேருக்கு பேனர் வைத்து தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்பவர்கள்தான் அதிகம். அது அல்ல போராளி. நிலம் மீட்பு, ஏழை மக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் விதத்தில் அணுமின் நிலையம் நிர்வாகத்தை எதிர்த்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் என ஆதி திராவிடர் சிறுத்தை கிட்டு செய்து வருவதை பொறுத்து கொள்ள முடியாத அதிகாரிகள் பொய் வழக்காக சரித்திர குற்றவாளி என பதிவு செய்து வேதனை கொடுத்து வருவதாக reporter seithi சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி.
மாமல்லபுரம் பேரூராட்சியினுடைய அத்துமீறல் செயல்களை கண்டித்து மக்களுக்கான விரோத போக்குகளை அனைத்தும் நான் போ துண்டறிக்கை மூலியமாகவும் போஸ்ட் மூலியமாகவும் விடுதலை சிறுத்தை கட்சியின் பின்புலமான ஒரு மின்னணி பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் நான் அனைத்தையும் கண்டித்துள்ளேன். ஆனால் தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் நாங்கள் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஐந்து வாக்கள் கட்சியில் பயணித்தா போல் தொடர்ச்சியாக போலீஸ் துப்பாக்கி ஏந்தி எங்களுடைய வீட்டுகளுக்கு வரும்போது எங்களுடைய மனைவிகள் சொந்து கேட்பது ரொம்ப வருத்தமாக சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த போதிலும் எங்களுடைய எழுச்சி தமிழர் ஆளும் கட்சியுடைய கட்டத்தில் கூட்டத்தின் கூட்டணியாக இருந்தாலும் இது நாள் வரைக்கும் எங்கள் மேல் எந்த வழக்கு வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத காலத்தில் தனிநபர்கள் புகார் கொடுக்காத காலத்திலும் எங்கள் மேல் த சரித்திர பதிவேட்டில் வைப்பது ரொம்ப குற்றக்குரியதாக செயலாக இருக்குது. இது நேரடியாக கவனம் செலுத்த வேண்டும். அது இன்றி இதை எல்லாத்தையும் எல்லாரும் பார்த்துருக்க முடியாது. நான் வந்து தொடர்ச்சியாக புகார் கொடுத்துருக்கேன், தொடர்ச்சியான மனு கொடுத்துன்னு இருக்கேன். ஆனால் அந்த மனு ரீதியாக அவங்க இது நாள் வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எந்த தளத்துலையும் எங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய பொறுப்பாளர்கள் மேலே யார் மேலேயும் வழக்கு வழக்கு போட்டதை வாபஸ் பெறதே கிடையாது. கபில் சிபல் வழக்கு நாடாளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்கிறார் கபில் சிபல், அன்றைய இருந்த கல்வித்துறை மந்திரி. ஆனால் அதில் வந்து பதினாறு பேர் இன்னும் வழக்குக்கு போயின்னு இருக்கோம். திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் வழக்குக்கு போகிறோம். கபில் சிபல் போட்ட வழக்கில் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து நத்தை மேல் உட்கார்ந்திருப்பது போல் ஒரு கார்ட்டூன் போட்டுருவாங்க ரெண்டா அந்த பதினோராவது ஆங்கில புத்தகத்தில், பதினோராவது புத்தகத்தில். அதை கண்டித்து நாங்கள் கல்பாக்கத்தில் உள்ள சிபிசிபி பள்ளியை முற்றுகையிடுறோம். அந்த முற்றுகையிட்டது குற்றமா? புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து நத்தை மேலே உட்காந்துருப்பார், ஜாட்டியால் வந்து நேருஜி நேரு மாமா அடிக்கிறா போல ஒரு காட்டன் இருக்கும். அந்த காட்டனை ரத்து செய்ய சொல்லி நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம். அன்றைய தினம் நாங்கள் போராட்டம் பண்ணோம். நாங்கள் கைதானது தெரிந்து எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அந்த தாளை வந்து நாடாளுமன்ற மத்தியில் வீசிறி அடித்து அதை அன்றைய தினமே அதை நீக்க வச்சார். நீக்க.